வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியினுடைய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளில் காராமணி என்று சொல்லக்கூடிய இந்த தட்டைப்பயிரை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மருத்துவமைகளை வந்து பெறலாம். பரவலாக தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய அழைக்கப்படக்கூடிய இந்த காராமணி உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை குணப்படுத்துது. சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களுமே வராமல் தடுக்குது. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காராமணியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். புரதச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, carotene, thiamine, riboflavin, niacin, fibre என்று சொல்லக்கூடிய நார்சத்து, விட்டமின் பி டூ மற்றும் விட்டமின் சி போன்ற பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் காராமணியில் நிறைந்திருக்கின்றன. நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகளை பெறுகிறீங்க, காராமணியினுடைய சிறப்பு மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நீங்கள் காராமணியை எடுத்துக்கலாம். நீங்கள் எடை அதிகரிப்பு பிரச்சனையை எதிர்கொண்டீங்க அப்படின்னா காராமணியை சாப்பிடுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். காராமணியில் அதிக ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. இது எடையை வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் உங்களுடைய மெட்டபாலிசத்தை வந்து அதோடைய செயல்முறையை அதிகரிக்கும், அதாவது வளர்ச்சிதை மாற்ற செயல்முறையை வந்து அதிகரிக்கும். இதனால சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கலாம், கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். வலுவான எலும்புகளை நீங்கள் பெறுவதற்கு காராமணியை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காராமணி சாப்பிடும் போது மனித உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து வலுவடையும், கால்சியம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அந்த கால்சியம் வந்து நல்ல அளவில் காராமணியில் இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எலும்புகளை பலப்படுத்திக்கலாம். அதனால் உங்களுக்கு எலும்பு சம்பந்தமான நோயாக இருக்கக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு உருக்கி, மூட்டு வலி போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் வலுவான எலும்புகளை நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் எளிதில் வந்து கீழே விழுந்துட்டா கூட உங்களுடைய உங்களுடைய எலும்பு வந்து எளிதில் உடையாது, தேய்மானம் அடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய எலும்புகளை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம் காராமணியை சாப்பிடும் போது. செரிமான அமைப்பு உங்களுக்கு நன்றாக இருக்கும். காராமணியை நீங்கள் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா காராமணி சாப்பிடுவது செரிமான அமைப்புக்கு மிகவும் நன்மை பயக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய அதிக ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து செரிமான அமைப்பை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு சீரற்று இருக்க சீரற்று இருக்கக்கூடிய குடல் இயக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுக்கலாம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய செரிமானத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு காராமணியை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் காராமணி எடுத்துக்கலாம். ஸோ இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே நம்ம வராமல் தடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம காராமணியை நம்மளுடைய உணவுகளை சேர்க்க வேண்டியது அவசியம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பண்புகள் வந்து இந்த காராமணியில் இருக்கு. காராமணி சாப்பிட்டு வரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கூடும். இதன் மூலமாக பருவகால நோய்களான, அதாவது சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்கள், தொற்று நோய்கள், அதாவது பாக்டீரியா வந்து உங்களுக்கு பாக்டீரியா சம்மந்தமான நோய்கள், வைரஸ் சம்மந்தமான நோய்கள் போன்ற எதுவுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் பாக்டீரியா அலர்ச்சி எதிர்ப்பு தன்மையை வந்து பெறுவீங்க. ஸோ அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை பெறுவதால் காராமணி உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து பலவிதமான நோய்களை குணப்படுத்தி புதுவிதமான நோய்களை வராமல் தடுத்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். ரத்தத்தை உங்களுடைய உடலில் அதிகரித்துக் கொள்வதற்கு நீங்கள் காராமணியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறது கண்டறியப்பட்டுடுச்சு அப்படின்னா நீங்கள் காராமணியை உங்களுடைய ட்ரீட்மெண்ட் கூட சேர்த்து சாப்பிடுங்க. இந்த காராமணியில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதனால இந்த இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த சிகப்பணுக்கள் உங்களுக்கு அதிகரிக்கப்படும். ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உங்களுக்கு அதிகரிக்கப்படும். இதனால உங்களுக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனையை நீங்கள் குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். உங்களுடைய உடலை ரத்தத்தை போதுமான அளவுக்கு அதிகரித்துக் கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். உயர் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு குறைக்கப்படுவதற்கு காராமணி எடுத்துக்கலாம். சைடு எஃபெக்டே இல்லாமல் இந்த ஹை கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் காராமணி உட்கொள்ளும் போது சைடு எஃபெக்டே இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து உங்களுக்கு கிடைக்கிறதால தமனிகள் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை அகற்றிடலாம். இதனால இதயத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். இதயம் சம்பந்தமான மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த அபாயமே உங்களுக்கு வராமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கக்கூடிய காராமணியை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.